நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிகழ்ச்சிகளில் தொடர்வது.
சஞ்சாரம் சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
மைமூன், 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 இங்க வாங்க, ஒரு செய்தி இல்ல. கிட்ட இக்க குசினிலே இருந்தும் காது மொட்டை. ஏய் மைமூன், இங்க வாங்களே, கொஞ்சம் காது கேட்கலையா?
சும்மா கொரோனா வானம். எனக்கு நல்ல காது கேக்குது. உங்களோட அவசரத்துக்கு தேங்காவை பாதியில துருவி போட்டு நான் வாரதா? மீதியை நீங்களா துருவி தாரே. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னா போதும், சாரபாம்பு போல சருவி போய்த்து டிவிக்கு முன்னால நிப்பீங்க. இல்லாட்டி போன்ல மாஸ்டரோட கடலை பொறுக்குவீங்க. அதுவும் இல்லாட்டி போன வருஷத்துல பேப்பரை ஒரு எழுத்து விடாம பெரட்டி பெரட்டி பாப்பீங்க.
மைமூன், நரம்பில்லாத நாக்கால பெரம்படி தரவானம். நான் உங்களுக்கு ஒண்டா ரெண்டா செல்றதெல்லாம் செஞ்சுதான் தானே. தேங்காய் உடைச்சி துருவி தாரன், மாங்காய் ஜூஸும் சமைச்சி தாரன், என்ற தங்க மைமூனே கத்தவானாம்.
பாடி முடிச்சிட்டீங்களா?
இப்படி பாடி பாடி ஆடி ஆடி பல கோடி கோடி எல்லாம் வேலை செஞ்சு வந்திருக்கேன். அதெல்லாம் சும்மா தேத்தண்ணில கரைச்ச சீனி மாதிரி மறந்து பேச நியாயமா மைமூன்? பச்சா நியாயமா தேங்காய் உடைச்சி துருவி தந்தன்.
வேலை வெட்டி இல்லாமல் வீட்டோட மாப்பிள்ளை மாதிரி ஈந்தா இதெல்லாம் செய்யத்தானே ஓணும். இன்றைக்கு எல்லாத்துக்கும் சல்லி. ஒரு பாதி தேங்காய் தெருவ 20 ரூபா, அத புளியறதுக்கு 30 ரூபா, வெங்காயத்தை அரிய 30 ரூபா, கீரையை தெரிய இந்த 30 ரூபா. இதுக்கெல்லாம் எதுக்கானப்பா சல்லி எங்களுக்கு?
அதனால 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 என்ன? அதனால
அதனால தான் சொல்றேன், சும்மா இக்கே உங்ககிட்ட செம்மையா வேலை வாங்குறேன்.
மைமூன் சும்மா வாய் கழுவிட பேச்சு பேச வேணாம். இவ்வளவு காலமும் புரோக்கர் வேலை செஞ்சு உங்களை காப்பாத்த இல்லையா? இந்த வயசான காலத்திலேயாவது எனக்கு ரெஸ்ட் வேணாமா? இந்த பொம்பளை வேலையே இப்படித்தான் புருஷன் சாப்பாட்டி வேகம் இல்லாட்டி பரபர சரபர கத்தோ.
சரி சரி, அதை விட்டு போடுங்களே. இப்ப எதுக்கு மைமூன் மைமூன்னு சொல்லி என்ன பேரை வெந்தேசி போட்டீங்க நீங்க?
ஒன்றுமில்ல மைமூன், அந்த மூட்டை மூட்டையா கட்டி கொண்டு ஊருபலாய் வந்து கொண்டிருக்குது. நல்ல காது கொடுத்து கேளுங்கோ. தூரத்துல தரஸ் தரபரசுன்னு அந்த மரக்கடை பிடிச்ச அந்த இரும்பு தாராச்சும் தேய்க்கிற மாதிரி ஒரு சத்தம் கேக்குதா உங்களுக்கு? கேக்குதா?
ஓ, கேக்குது கேக்குது. எங்க அந்த கரிமா மாமி கறிச்சட்டி தேய்க்கிற சத்தம் ஐயா அது? அது சரி அது சரி. நீங்க எதுக்கு அந்த தரஸ் பரஸ் சத்தத்துக்கெல்லாம் காது கொடுக்கணும்? வேலை வட்டி இல்லாதவன் சும்மா ஈக்கே இரும்ப போட்டு தூக்கி தூக்கி அடிச்சானா, அது போல ஈக்கே உங்களோட கதை.
தெரியாட்டி வாய பொத்துங்க. அது கரிமா மாமி கறிச்சட்டி தேய்க்கிற சத்தம் இல்ல, உங்களோட சாய்பு சாச்சாட்ட முடரா வாகனம் வந்து கொண்டிருக்குது. சாய்பு வருவார் பின்னே, சைக்கிள கபல் சத்தம் கேட்க முன்னே.
என்னம்மா இந்தாங்க, சும்மா சாய்பு சாச்சாட பழைய சைக்கிள் நீங்க குத்தி காட்ட வேணாமா? அந்த சைக்கிளை வச்சு கொண்டு தானே அவர் செய்யற வேலை உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு எல்லாம்.
அது என்னப்பா செய்த வேலை?
அது பழைய கதை இல்லப்பா. அந்த சைக்கிள்ல தான் நாடு காடு எல்லாமே போவாரு. வழியில தெம்பிலி கொலை இந்த அதையும் போட்டுக் கொள்வாரு. தேங்காய் மாங்காய் பிட்டிங்கா இந்த அதையும் போட்டுக் கொள்வாரு. தேசிக்காய் பலாக்கா அந்த மணியோக்கா பட்டலை இதுவரையும் போட்டு கொண்டு தானே போறேன் அவர்.
ஓ ஓ, இவ்வளவு சாமானியம் போடுறதுக்கு உங்களோட சாச்சார கபல் சைக்கிள் திரும்பு சாமான் சேர்த்துற அந்த லோரியா இல்லாட்டி இந்த மாட்டு பரக்கறக்கையா? சும்மா மியூசியத்திலேக்கே வேண்டிய ஆன்டிக் சைக்கிள் போல வாங்க, அதை நீங்க போல வாங்க.
சும்மா என்டிக் பெனடிக் என்று சொல்லி நீங்க பேச வேணாம். மனுஷன் காதல விழுந்தா முடிஞ்சு. அண்ணா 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 சைக்கிளை நிப்பாட்டி போட்டு சாய்பு சாச்சா வாரே.
வரா.
வாங்க சாச்சா, வாங்க வாங்க. என்ன வீட்டுல சாச்சி எப்படி சோமாயிக்காவா?
அஸ்ஸலாமு அலைக்கும். யூசுப்னா, அவட சுகத்துக்கு ஒரு குறைச்சலும் இல்ல மைமோன். குத்து கல்லாட்டம் கம்முன்னு இருக்கா. சாட்சியா அவ சாட்சசி.
ராட்சசியா? ராட்சசி இல்ல சாஹிபுனா, ராட்சசி. என்ன கோபத்தோட பேசுறீங்க? வீட்டுக்குள்ள என்ன சரி அந்த ஹுட்டப்பட்டையா? என்ன சரி ஹுட்டப்பட்டையா உள்ள?
எனக்கும் அப்படித்தான் விளப்பம்.
ஓ,
ஓ, சாட்சிக்கு கோவம் போனா படுகோச்சி போல சும்மா கிச்சு பிச்சு கிச்சு பிச்சின்னு சண்டைகளிய போவா. உங்களோட முகத்தை பார்த்தா சாட்சியோட பெரிய சண்டை போலத்தான் எனக்கு விளப்பம்.
எனக்கும் அதுல அந்த மாதிரி தான் தெரியுது. என்ன சாஹிபுனா அடி பலவா கண்ணு உதடு எல்லாம் வீங்கிக்குது. கன்னத்தில் என்னது வீக்கம், அது பொண்டாட்டி அடிச்ச தாக்கம். உதட்டில் என்னது வெடிப்பு, அது சண்டையினால் வந்த தடிப்பு.
யூசுப்னா, சும்மா என்னையா கடுப்பேத்த வானம். நான் உங்களை போல பொஞ்சாதிக்கு அடங்கி போற பொட்டி பாம்பு இல்ல, சரியா? அவ எதை சொன்னாலும் எஸ் மேடம், ஓகே மேடம் என்று தலையாட்டுற ஜப்பான் போனிக்காவும் இல்ல, அதை சொல்லிட்டேன்.
அப்ப அன்னைக்கு ரத்தம் சொட்ட சொட்ட காயத்தோட இங்க வந்து மருந்து போட்டீங்களே.
அது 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 ரத்தம் இல்ல.
அப்பாலே ரத்தம் இல்ல, தக்காளிக்கா சட்னியா? சும்மா சிங்கம் மாதிரி பேச வரவா நம்ம சாஹிபு நானா நீங்க.
இந்த சும்மா விஷயம் தெரியாம வெள்ளை வெங்காயம் பொட்டியாக்க வரவான யூசுப் நானா. ஏண்ட பொண்டாட்டிக்காரி சட்டி பானை கழுவி தர சொன்னான். இந்த பொம்பளை வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் தெரியும் தானே. வம்பா இருந்தேன். அவ அகப்ப கம்ப எடுத்து செல்லமா லேசா தலையில ஒரு தட்டு, சும்மா ரத்தம் வந்த மாதிரி ரெண்டு பேரும் கதை கட்டமான, சரியா?
சும்மா எங்களுக்கு காலை குத்தா வரகாலம் மைமூன்?
எங்கட சாட்சி பரவாயில்ல. நானண்டா வேலை செஞ்சு தர ஏலான்னு சொன்னா கருவ கம்பத்தான் தூக்கி இப்பனோ. ஐ சரி, நீங்க வார வழியில தாருக்கு சாச்சா ஏசி கொண்டு வந்தீங்க? எங்கிட்ட சாட்சிக்கு இல்லையா?
இல்ல, நான் வார வழியில அந்த பொடிய மார்வ கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருந்தானுவ. எல்லாம் மர ராத்தல் மாதிரி சின்ன சைஸுகள். ஆனா அவனுவள்கிட்ட பேச்ச பார்க்கணுமே.
மண்டே, அப்படி என்னதான் பேசிட்டானுவ?
ஏண்ட இந்த சைக்கிள் பழசா இருந்தாலும் பரகத்தான சைக்கிள். இந்த சைக்கிள் மீச்சுதான் எத்தனை கல்யாணம் செஞ்சு வச்சு இப்ப உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ, நெசந்தான் நெசந்தான், இல்லைன்னு சொல்ல இல்ல இனி.
ஏண்ட சைக்கிள்ல பெல் இல்லதான், லைட் இல்லதான், ஆனா வேண்டி இருட்டுல வேண்டி ரோட்ல கண்ணை மூடிக்கொண்டு மிதிப்பேன். இதுவரையில ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது இல்ல தெரியுமா உங்களுக்கு?
மாண்டே, சரியான புதுமையா இல்லையா ஈக்கி சாஜி சாச்சா.
ஏண்ட சைக்கிள் தூரத்திலிருந்து கிராஸ் பராஸ் ஜராஸ் பராஸ்ன்னு வார சத்தத்துக்கே பயந்து ஒருத்தர் ரோட்ல நிக்க மாட்டாங்க. அங்காலேயும் இங்காலேயும் பாஞ்சிருவாங்க.
இல்லாட்டி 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 சும்மா இந்த மரக்கதை இரும்பு குத்திப்பட்டா பிட்ட கஸ்ம தான் பிடிக்கும், அதுதான் பாஞ்சிருக்கிறானோ.
நாங்க சும்மா சாச்சாட சைக்கிளை கொண்டம் பண்ணுவானா? நீங்க நடந்ததை சொல்லுங்க சாச்சா, நீங்க நடந்ததை சொல்லுங்க.
அந்த கேளுங்களே கேளுங்களே கேளுங்களே. ஏண்ட சைக்கிள் பெருமதி பொடியமாருக்கு தெரிஞ்சாத்தானே. இத பார்த்து பாட்டு பாட தொடங்கிட்டானுங்க தெரியுமா?
பாட்டா?
ஓ மைமோன், என்ன பாட்டு தெரியுமா பாடுனானுங்க?
எப்படி பாடினாவள்?
வெலகொட மெடகொட படகொட வண்டி சாய்பு நானா சண்டி ஓ ரோத ரெண்டும் நொண்டி லடகொட லடகொட மலகட வண்டி சாய்பு நானா வண்டி ஓ ஓ ரெண்டி.
சரியா தான் பாடிக்காங்க. சரி சரி, இந்த நேரத்துல வேர்க்க விறுவிறுக்க சைக்கிள் மிதிச்சு வாரதுண்டா என்ன சரி விசேஷம் ஈக்குமேனா?
விசேஷம் வீட்டுல மைமூண்ட சாச்சிட பரபர, வழியில பொடிய மாறிட்ட ஜரமற. இந்த டென்ஷன்ல மறந்துட்டேன் என்ன சொல்ல வந்தேன்.
சரி சரி சரி, நீ இப்ப சரி, நீங்க செல்லுங்களேன் சாச்சா.
யூசுப்னா, உங்களுக்கு பஜாலிக்கிற ஆயிஷா டெக்ஸ் புடவை கடை தெரியும் தானே?
ஓ ஓ ஓ, நாங்க அந்த குடும்பத்தோட உடுப்பு எடுக்கிற அந்த கடையில தானே?
அந்த கடை ஓனர் அபு நானா திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து மவுத் ஆயிட்டாரு.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ஆ ஆ, கருங்கல்லாட்டம் இந்த மனுஷன் இல்லையா, நம்பவே இல்லாமல் ஏய்க்கி.
நம்ப இல்லாத விஷயங்கள் தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது மைமூன். இந்த மவுத்துக்கு வயசும் இல்லை, கால நேரமும் இல்லை, எப்ப வரும் எப்படி வரும் என்று செல்லேலா. ஃபேஸ்புக்கை திறந்தாலே இந்த மாதிரி மையத்து செய்திகளை தான் பார்க்க முடியுது.
100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை யூசுப் நானா. நாங்களும் எப்பவும் ரெடியா ஈக்கணும் இல்லையா?
அது சரி, இப்ப அங்க என்ன நடக்குது?
எல்லாம் சொத்து பிரச்சனை தான். முதலாளிக்கு ஒரு மகள், ரெண்டு மவுனுவல். முதலாளி மூத்து வருமென்று நினைச்சிருந்தாரா? இல்லையே. சொத்தை யார பேர்ல எழுதி வைக்கல.
அபுநானாக்கு தேங்காய் தோட்டம், வயல், வாகனம், வீடு வாசல் எக்கச்சக்கமான சொத்து இருந்துச்சு.
அது எப்படி போனாலும் மையத்து வச்சு கொண்டு பிள்ளைங்களுக்குள்ள பிரச்சனை கசமுசான்னு பொசிய ஆரம்பிச்சிட்டது. விஷயம் ஏந்த காதுலயும் கசிய ஆரம்பிச்சிட்டது.
உங்களுக்கு கசிஞ்சா இனி ஊருக்கே பொசிஞ்ச மாதிரி தான். சொத்து பத்துன்னு சொன்னா எல்லாத்தையும் மறக்கிற காலம் இது. சொந்தம் பந்தம் எல்லாம் அதுக்கு பிறகுதான்.
உம்மா வாப்பா ஈக கொள்ள நல்ல ஒத்துமை. இல்லாத காலத்துல இந்த கோழி கூட்டுக்குள்ள கடுவன் பூந்த பூந்தை போல சொத்து கூட்டுக்குள்ள இந்த கடுவன்வல்.
<laughs> அதெண்டா நெசந்தா மைமூன், இது எங்களுக்கு ஒரு பாடம். அதனால உங்களோட பேர்ல இருக்கிற காணியையும் ஊட்டையும் பிள்ளைகளுக்கு கால்வாசியும் எனக்கு முக்காவாசியும் எழுதி வச்சா எப்படி?
பூனை சுத்தி சுத்தி வர கொலவே எனக்கு தெரியும் எதுக்கு மோப்பம் பிடிக்கிறேன்னு சொல்லி. இருந்த நகை நட்டுவலை வித்து சுட்டது போதாதன்னு சொல்லி காணிக்க மூட்டுக்கும் கண்ணுட வந்துட்டாங்க இல்லையா?
அதனால இப்ப என்ன செய்ய சொல்றீங்க நீங்க?
<laughs> மைமோன் மைமோன், இதுக்கும் சட்டம் இருக்குது மைமோன். இந்த சாய்பு சாஸ்தாக்கு தெரியாத சட்டமா? I know the law. உங்களோட பேர்ல இருக்கிற காணியம் ஊட்டையும் ஹயாத்துக்கு பிறகுன்னு எழுதி வைங்க. யூசுப் நானாவுக்கு துரும்பே மசக்கேதா.
சாஹிப் நானா, நீங்க இந்த ஊரை மட்டுமா குழப்பறீங்க, எங்கட ஒத்துமையான குருவி கூட்டுக்கும் கல்லடிக்க வாரீங்க. அது சரி, அதை விட்டு போடுங்க. அந்த அபுநாடு அந்த ஒரு மகன் இந்த லண்டன்ல, மத்த மகன் அமெரிக்கால தானே.
நாங்க தெரியாட்ட சும்மா நீங்க தடை வர வேணாம், தெரியாட்ட சும்மா இருங்க. அமெரிக்காவும் இல்ல கத்திரிக்காவும் இல்ல, ஆப்பிரிக்கா.
சரி சரி, வேண்டிய காயா இருக்கட்டும். வாப்பாவை பார்த்துட்டு போக கொஞ்ச நாளைக்கு முன்னதான் வந்தாங்க.
நல்ல காலம் பெத்து வளர்த்த வாப்பாட மையத்தை பார்க்க சரி பாக்கியம் கிடைச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் மாஸ்டர், வாங்க.
வலைக்கும் சலாம்.
நானும் மையத்தூட்ல இருந்து தான் வாரேன். ஜனாசா பத்தி பள்ளியில் அறிவிக்க எனக்கு தான் எழுதி தர சொன்னாங்க.
ஊருக்குள்ள இழுத்து வேலைண்டா இனி எங்கட மாஸ்டர் விட்டா வேறு யார் இருக்காங்க?
சும்மா புகழவானு சாய்பு நானா. கடைசியில உதவ பெய்த்து உபத்திரத்துல முடிஞ்ச கதை.
மாஸ்டர் நீங்க என்ன மாஸ்டர் சொல்றீங்க?
கேட்டுக்கோ. அதே அபுனன ஹாஜியாரு பொண்டாட்டி ஹாஜியானி, மகள் ஆயிஷாட புருஷனும் ஆயிஷாவும் வெறும் உம்ரா மட்டும்தான்.
ஆ ஓ ஆ
அதனால அவனோட பேருக்கு பின்னால உம்ரா ஹாஜி உம்ரா ஹாஜியானி என்று போட சொல்லி கரைச்சல்.
ஆ
இல்லாத ஒண்ணு போடலுமா? மனுஷங்க சிரிக்க மாட்டாங்களா? நான் போடல.
மகனோட செய்தி என்ன?
அது பெரிய கூத்து யூசுப் நானா.
அது என்ன?
அவனுக்கு ஹஜ்ஜும் இல்ல உம்ராம் இல்ல ஒரு பலாயும் இல்ல. பேருக்கு பின்னால யூகேன்னு போட சொல்லி லண்டன் மகன் நடம் பிடிக்கான். அவன் யூகேண்டா நான் எஸ்ஏ சவுத் ஆப்பிரிக்காண்டா அடுத்தவன் நடம் பிடிக்கிறான்.
எல்லாத்தையும் விட்டு போட்டு யூகேஜி எல்கேஜி போட்டிருந்தா என்ன மாஸ்டர், பொருத்தமா இருந்திருக்குமே. பிறந்த நாட்டை விட்டு பறந்த நாடு தான் இவங்களுக்கு பெருசா பெய்த்து மாஸ்டர்.
மைமூன், இப்பவே சொல்லிட்டேன், நான் மவுத்தானா என் பேருக்கு பின்னால SL தான் போடணும்.
என்ன? ஏ?
அதாகப்பட்டது ஸ்ரீலங்கன்.
ஆயிஷா டெக்ஸ் உரிமையாளர் அபு நானான் எழுந்ததும் மர்மகங்காரன் குழம்பிட்டான்.
ஆ?
ஆயிஷா என்ற ஏன கொண்டாட்டி உரிமையாளர் அபு நானாண்டு போட்டா எல்லாரும் உரிமை கொண்டாட வந்துடுவானுவல். அதனால அந்த சொல்ல வெட்ட சொல்லிட்டான். ஒரு மாதிரி வெட்டி ஒட்டி கிட்டி ஜனாசா அறிவித்து எழுதி முடிச்சான். பாத்தீங்களா, மூத்தான உறவு கூட சொந்தம் கொண்டாடலாத சொத்து.
ஓ மாஸ்டர் பாருங்க, எல்லா பாசமலையும் உசுரோட ஈக்குள்ள தான் பெய்யும். அபி டடா வாப்பா பாசமா பேசுவாங்க. மௌத்தான பிறகு மையத்து, அதுவும் இல்லாட்டி டெட் பாடி.
<laughs> நீங்க பொடின்றது ஒண்ணு ஞாபகத்துக்கு வந்துட்டது சாஹிப் நானா. ரெண்டு மகன்மாரும் பேசிக்கொண்டிருக்கானுவல். பொடி வாஷ் பண்ற பொடி வாஷ் வந்துட்டாரா?
அட.
பொடிய அந்த சிட்டிங் ஹால்ல வச்சாதான் வச்சுதான் வாஷ் பண்ணணும், இல்லாட்டி இந்த ஜேம்ஸ் எல்லாம் இடமும் பரவிடும், சின்ன புள்ளைகள் ஓடி ஆடி விளையாடுற இடம், அதனால ஹோல்ல வாஷ் பண்ண மேலா அப்படி இப்படி பேசிக்கொண்டிருந்தானுவலே.
பாத்தீங்களா மாஸ்டர், தந்த பேரை புள்ளைவல மடியில வச்சு மடியையே கிரவுண்ட் ஆக்கின மனுஷனை மவுத்துக்கு பிறகு புள்ளைகள் பேசுற பேச்ச பாத்தீங்களா எப்படி பேசிக்கிறாங்க?
கடைசியில் அவரோட மையத்தை வாகனம் போஸ்ட் பண்ற இடத்துல தான் குளிப்பட்டானுவ. கஷ்டப்பட்டு கட்டின 3 தட்டு வீட்டுல மையத்தை தட்ட வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க, கடைசியில வெறும் கையோடையும் வெள்ளை துணியோடையும் தான் போகணும். ஆனா மவுத்தான மனுஷன் சம்பாதிச்சு வச்ச அந்த பங்கு போட ஒரு கூட்டம் பேயா அலையுது.
அப்படி சொல்லுங்க யூசுப் நானா, அடிச்சு சொல்லிட்டீங்க. மையத்தை தூக்குற நேரம் ஒரு மனுஷன் அழுது புடைச்சுக்கணும் ஓடி வந்தாரு.
ஆ.
அபுநானோட நெருக்கமான கூட்டாளியாம்.
ஓ.
அதனால பில் ஒண்ணு போடாமல் அவருக்கு லட்சக்கணக்கில் சாமான் கண்ணு கொடுத்தாராம்.
ஆ.
அந்த கடனை எப்படி சரி தர சொல்லி ரெண்டு மகன்மார்கிட்டையும் கெஞ்சி பொருளை தொடங்கிட்டாரு.
ஆ.
அதுக்கு ரெண்டு மகன்களும் என்ன சொன்னானோ தெரியுமா?
என்ன மாஸ்டர் சொன்னாங்க?
கேளுங்க. ஆயிஷா டெக்ஸுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஒரு 10 உறவும் இல்லை, மச்சானோட பேசிக்கோங்க என்றது. மச்சாங்காரன் வாய்ப்பேச்சு வியாபாரத்துக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு பச்சையா சொல்லிட்டான். பாவம் கடன் கொடுத்த கூட்டாளி மிச்ச வருத்தத்தோட போயிட்டாரு.
அடப்பாமே.
மையத்தடக்க முந்தி கடனை தீக்கிறது இஸ்லாமிய சட்டம்.
ஓ ஓ, ஓ.
கடனாளி வாயால கேட்டும் கொடுக்காட்டி என்ன அநியாயம் பாத்தீங்களா? மூத்தான பிறகு மையத்துக்கு எந்த மதிப்பும் இல்லை. சரியா? அவர் தேடி வச்ச சாமான் சட்டிகளுக்கு தான் மதிப்பு.
சரியா சொன்னீங்க மாஸ்டர்.
மையத்தை கபரடிக்கு எடுத்துக்கொண்டு போக மூத்த மகன் வேன் எடுத்துட்டு வந்தான்.
ஆ.
அயிட பாக்ஸ திறந்து பார்த்தா வேண்ட புஸ்தகம் இல்ல, லைசன் இல்ல, இன்சூரன்ஸ் எதுவுமே இல்ல. ரெண்டாம் மகன் அதை ஒளிச்சு வச்சுக்கிறான். பாத்தீங்களா மௌத்துக்கு போற நடக்கிற சங்கதியை?
உண்மைதான் மாஸ்டர், உண்மைதான். வாருங்க, நானும் என் சைக்கிள் இன்றைக்கு வார விலைக்கு விற்க போறேன். இல்லாட்டி நான் மௌத்தான பிறகும் அதையும் பார்ட்ஸ் பார்ட்ஸா பிரிச்சு வித்துடுவார்களா இல்லையா?
கட்டாயம் கட்டாயம் விற்க வேண்டிய சாமான் தானே.
சஞ்சாரம்.
எழுதியவர் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதிஹசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் 8 மணி 9 நிமிடம்.